Hello friends, welcome to News Tamil Online. சீன ராணுவம் பசிபிக் பெருங்கடல்ல கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணையை சோதனை செய்ததா அந்த நாட்டோட பாதுகாப்புத்துறை அமைச்சரகம் தெரிவிச்சிருக்கு. ஆயுத செயல்திறன் மற்றும் ராணுவ பயிற்சி திறனை ஆய்வு செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட இந்த சோதனையில நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை சீன ராணுவம் அடைந்துள்ளதாகவும் தெரிவிச்சிருக்கு. இதனால அமெரிக்காவை தொடர்ந்து பல நாடுகள் இதை குறித்து கவலை தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சீனா கடந்த செப்டம்பர் 25 அன்னைக்கு உலக நாடுகளை பதற வைத்த ஒரு சோதனையை நடத்தி இருக்கு. அது என்ன அப்படின்னா, கண்டம் தாண்டி இலக்கை அடையக்கூடிய சக்தி கொண்ட தொலைதூர ஏவுகணை சோதனை. அத ICBM அப்படின்னு சொல்லுவாங்க. இது தொடர்பா சீன பாதுகாப்புத்துறை அமைச்சரகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில கணிக்கப்பட்ட கடல் பகுதியில ஏவுகணை சரியா விழுந்ததா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஏவுகணை எல்லாமே 5500 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள இலக்கை துல்லியமா தாக்கக்கூடிய திறனை கொண்டதா சொல்லப்படுது. இதுவரைக்கும் சீனா இந்த மாதிரி சோதனைகளை செய்யல. அதனால இதுதான் மிகப்பெரிய விவாத பொருளா மாறி இருக்குது. இந்த சோதனை சர்வதேச கடல் பகுதியில நடந்திருக்கு. சீன அரசு இதை ஒரு வழக்கமான சோதனை ஓட்டமா தான் எடுத்துக்கொண்டிருக்குது. இதுல எந்த ஒரு நாட்டையும் இலக்கா வச்சு சோதனை செய்யல அப்படின்னும், இது நம்ம பாதுகாப்புக்காக நடத்திய சாதாரண சோதனை தான் அப்படின்னு அவங்க விளக்கம் கொடுத்தாலும் சீனாவோட அண்டை நாடுகள்ல ஏகப்பட்ட பதற்றத்தை இது ஏற்படுத்தி இருக்கு. சீனாவோட இந்த சோதனை நடந்திருக்கக்கூடிய நேரம் இப்போ ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஜப்பான் போன்ற நாடுகள்ல பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கு. சீனா அரசு இந்த சோதனையை இதுக்கு முன்னாடியே குறிப்பிட்ட நாடுகளுக்கு சொன்னதாக கூறினாலும் ஜப்பான் உட்பட்ட சில நாடுகள் இதை ஏற்க மறுக்கிறாங்க. நாங்க இதை பற்றி எதுவுமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னும், சீனாவோட இந்த செயல்பாடு கவலையை அதிகரிக்குது அப்படின்னும் ஜப்பான் தெளிவா கூறியிருக்குது. ஆஸ்திரேலியாவும் நியூசிலாந்தும் இது போன்ற நிகழ்வுகள் தேவையில்லை அப்படின்னும் சீனாவோட பாதுகாப்புத்துறை விளக்கத்தை பார்த்தா இது ஒரு வழக்கமான பயிற்சி அப்படிங்கறத தான் அவங்க தெரிவிக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இப்படி சோதனை நடத்துறோம், இது மற்ற நாடுகளை தாக்கக்கூடிய முயற்சி இல்லை அப்படின்னு சீனா விளக்கம் கொடுத்தாலும் நிபுணர்கள் இதை மிகப்பெரிய முயற்சியா தான் பாக்குறாங்க. 1980களுக்கு பிறகு இந்த பிராந்தியத்துல சீனா தொலைதூர ஏவுகணைகளை சோதனை செய்தது இதுவே முதல் முறை அப்படிங்கிறது தான் பலரையும் பதட்டப்பட வச்சிருக்கு. அந்த காலத்துல சீனாவோட ஜின்ஷியாங் பகுதியில உள்ள தக்லமகான் பாலைவனத்துல மட்டும்தான் இந்த ஏவுகணைகள் சோதிக்கப்பட்டது. இப்போ சீனா சர்வதேச கடல் பகுதியில இதை சோதிச்சு இருக்குது. இது ஆசியாவோட பாதுகாப்பு சமநிலையை மாற்றியமைக்கும் அளவுக்கு முக்கியமானது அப்படின்னு நிபுணர்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. சீனா அணு ஆயுதங்களை அதிகரித்து வருகிறது அப்படிங்கிற அபிப்பிராயம் ஏற்கனவே உலக நாடுகள்ல எழுந்ததுதான். சில மாதங்களுக்கு முன்னாடியே சீனா அணு ஆயுதங்களோட அளவை மேம்படுத்தி பாதுகாப்பு தேவைக்கு ஏற்றவாறு புதிய அணு ஆயுத கிடங்க உருவாக்கி இருக்குது. இதுக்கு america கடுமையான கண்டனமும் தெரிவிச்சது. சீனாவோட இந்த தொலைதூர ஏவுகணைகள் அமெரிக்காவோட முக்கிய பகுதிகள் மற்றும் ஹவாய் பகுதிகளை கூட தாக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இருக்குது. ஆனா சீனாவோட பாதுகாப்புத்துறை இதை பத்தி எதுவுமே வெளியிடல. ஆனா இப்போ அணு ஆயுதங்களுக்கான சோதனைகள் மற்றும் அதனை நவீனப்படுத்தக்கூடிய முயற்சிகள் சீனால தொடர்ந்து நடந்து வருது அப்படிங்கிறது இப்போ உறுதியாகி இருக்கு. அணு ஆயுதங்களை தொடர்ந்து மேம்படுத்தி வரக்கூடிய சீனா இப்போ இத்தகைய ஏவுகணைகள் மூலமா தன்னுடைய அணு ஆயுத வல்லமையை வெளிப்படுத்தி இருக்கு. இது ஏற்கனவே தைவானோட பாதுகாப்பு விவகாரங்கள்ல சீனாவால அதிகப்படியான பதற்றம் ஏற்பட்ட சூழல்ல நடந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. சீனா தைவானை சுற்றி பல உளவு விமானங்களை அனுப்பி அதை எச்சரிச்சு வருது. இந்த சூழ்நிலையில சீனாவோட இந்த ஏவுகணை சோதனை america மற்றும் அதன் கூட்டணி நாடுகளுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கு. ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகள் இப்போது இந்த சோதனையோட விளக்கத்தை சீனா கிட்ட கேட்டிருக்காங்க. சீனா தன்னுடைய வலிமையை இதன் மூலம் காட்ட விரும்புது. இந்த சோதனை இப்போது நடைபெறுவது சரியான நேரம் தான், அது தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதி செய்யும் நோக்கத்தோடு இதை செய்கிறது அப்படின்னு நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. america மற்றும் ரஷ்யா கூட ஒப்பிடும்போது சீனாவோட அணு ஆயுதங்கள் இன்னும் குறைவான அளவுல தான் இருக்குது. america மற்றும் ரஷ்யா இணைஞ்சி 5000க்கும் மேலான அணு ஆயுதங்களை வைத்திருக்குது. ஆனா சீனா இதுவரைக்கும் 500 அணு ஆயுதங்களை தான் வைத்திருப்பதா கூறப்படுது. 2030ஆம் ஆண்டுக்குள்ள இந்த எண்ணிக்கை 1000ஆக உயரும் அப்படின்னு கூறப்படுது. சீனாவோட இந்த சோதனை நிகழ்வு சாதாரண சோதனை அப்படின்னு தெரிஞ்சாலும் அது அதிகபட்சமா அமெரிக்காவுக்கு தாக்குதலை உறுதி செய்யக்கூடிய ஒரு முயற்சி அப்படின்னு நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. சீனா நாங்க முதல்ல அணு ஆயுதம் பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற கொள்கையை தொடர்ந்து காப்பாத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா சமீப காலத்துல ஆசியா பசிபிக் பிராந்தியத்துல பல ஏவுகணை சோதனைகள் நடக்குது. மாதம் தொடக்கத்துல வடகொரியா கூட கிழக்கு கடலுக்கு பக்கத்துல பல குறுகிய தூர ஏவுகணை சோதனைகளை நடத்துச்சு. இப்போ சீனாவும் அதை பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். Thank you.